பொது மற்றும் தனியார் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான தமிழோடு விளையாடு 3.0 புதிர் போட்டி மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் USM-இல் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இவ்வாண்டு புதிர் போட்டியாக மட்டுமில்லாமல் மாணவர்களின் படைப்புகளுக்கு வாய்ப்பளிக்கும் தளமாகவும் இப்போட்டி அமைந்ததாக ஏற்பாட்டுக்குழு தெரிவித்தது. USM-இன் இந்திய பண்பாட்டுக் கழகத்தின் கீழ் இயங்கும் அக்னி சிறகுகள் குழுவின் ஏற்பாட்டிலான தமிழோடு விளையாடு 3.0 TKU மண்டபத்தில் காலை மணி 7 தொடங்கி மாலை 5:30 வரை நடைபெற்றது. நாட்டின் பல பகுதிகளில் உள்ள உயர்கல்விக் கழக மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டு தங்களது தமிழ் ஆற்றலை வெளிப்படுத்தியதாக தமிழோடு விளையாடு 3.0 புதிர் போட்டியின் ஏற்பாட்டுக் குழு இயக்குநர் சரண்யா குணாளன் தெரிவித்தார். இதில் வெற்றியாளர்களுக்கு ரொக்க பணமும் வெற்றி கிண்ணங்களும் வழங்கப்பட்டதாக அவர் விவரித்தார்.
இந்த போட்டியின் வெற்றியாளர்களுக்கு வந்துட்டு 1ஆம் நிலையிலிருந்து 4ஆம் நிலை வரைக்கும் சன்மானமும் அதனோட வெற்றி கிண்ணமும் வழங்கப்பட்டது. அதே சமயத்தில் மற்ற மாணவர்களுக்கும் ஊக்கமூட்டும் வகையில் 5ஆம் நிலையிலிருந்து 10ஆம் நிலை வரைக்கும் வெற்றி கிண்ணங்கள் வழங்கப்பட்டது.
இதனிடையே இதில் பங்கேற்ற போட்டியாளர்கள் சிலர் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
ஸோ, இந்த போட்டியின் மூலமா நம்ம படிச்ச திருக்குறள்கள் எல்லாத்தையுமே மறுபடியும் ஒரு ரீகால் மாதிரி பண்றதுக்கு இது நல்ல வாய்ப்பா இருந்தது. போட்டியை தாண்டி இந்த விளையாட்டு அனைத்துமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுன்னு தான் சொல்லணும்.
இது வந்து மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மொழியை வளர்க்கக்கூடிய ஒரு போட்டி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம திருக்குறள் படித்தோம், அதுக்கப்புறம் ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விட்டதை திருப்பி எடுத்து படிக்கும் பொழுது அது ஒரு நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம திருப்பி படிக்கிறோம்ல, அதுவே ஒரு நல்ல பயனுள்ளதாக அமைஞ்சுது.
மாணவர்களுடைய மொழி ஆற்றலை வளர்த்துக் கொள்வதற்கும் அவங்களோட அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் ஒரு தூண்டுகோலாக அமையுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணாங்க இந்த போட்டிக்காக. அது மட்டும் இல்லாமல் சிலப்பதிகாரம், அப்புறம் திருக்குறள், அப்புறம் வந்து பாரதியாரோட வரலாறு, இதெல்லாம் நம்ம வந்து ரெண்டாவது ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ திருப்பி நம்ம படிக்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஒரு குழுவில் இரு மாணவர்கள் என்ற அடிப்படையில் 32 குழுக்கள் இப்போட்டியில் பங்கேற்ற நிலையில் ஆதரவாளர்கள் உட்பட சுமார் 300 பேர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தங்கு பைனோன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி முதல் நிலையிலும், சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழகமான உப்சி இரண்டாம் நிலையிலும் வெற்றி பெற்ற நிலையில், ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்லூரி மூன்றாம் இடத்தை தட்டிச் சென்றது.